பிரான்சிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்துள்ள இளைஞர் ஒருவரின் மோசமான செயற்பாடுகளில் பெரும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களில் தென்னிலங்கை மாவட்டங்களை அடுத்து அதிக குற்ற செயல்கள் இடம்பெறும் மாவட்டமாக யாழ் மாவட்டம் மாறியுள்ளது. திட்டமிட்ட வகையில் இவ்வாறான செயல்கள் இடம்பெறுவதுடன் அதற்கு சில தரப்பினர் துணை போவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. சமகாலத்தில் தென்னிந்தியாவை போன்ற சினிமா மற்றும் போதைப்பொருள் பயன்பாடு என இளைஞர் சமுதாயம் சீரழிந்து வருகிறது. பாடசாலை மாணவர்கள் உட்பட வயதானவர்கள் வரை போதைக்கு அடிமையாகி தத்தளிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் சில புலம்பெயர் தமிழர்களின் செயற்பாடும் அமைந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. பிரான்சில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்த தமிழர் ஒருவர் பாரிய போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு இராணுவ மற்றும் போலீசாரின் பூரண ஆதரவும் கிடைக்கப்பெறுகிறது. தமிழகத்தில் பத்து அடியாட்களுடன் வலம் வரும் ரவுடி தாதா போன்று சில தருதலைகள் யாழ்ப்பாணத்திலும் தோன்றியுள்ளனர். அவர்கள் தலைமையில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இடம்பெறுகின்றன. இதற்கு பிரதானமாக பிரான்சில் இருந்து வந்த இளைஞனே தலைமை தாங்குவதாக பல பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த கும்பல் மாணவர்களை இலக்கு வைத்து போதைப் பொருட்களை விற்பனை செய்து வருகின்றமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த நபர் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து மாவா பாக்கு விற்பனை மற்றும் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். அதேவேளை மேற்படி நபரே அண்மையில் பாடசாலை மாணவர்களை காலில் விழ வைத்த சம்பவம் தொடர்பில் கடும் கண்டனங்கள் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் மாணவர்களின் வாழ்வை நாசப்படுத்தி அவர்களை தவறான பாதைக்கு இட்டு செல்லும் குறித்த பிரான்ஸ் வாழ் நபர் தொடர்பில் கடும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொள்ள வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.